எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி நடத்துகிற மெயின் எக்ஸாம்ஸ், அதோட போஸ்டிங்ஸ், எக்ஸாமோட சிலபஸ், மார்க்ஸ், அதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட உச்சபட்ச போஸ்டிங்கை வந்து நிர்ணயம் பண்ணுற டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்னு பற்றி பார்ப்போம். அந்த குரூப் ஒன் எக்ஸாம் வந்து மூணு ஸ்டேஜஸாக நடக்கும். First stage prelims. Prelims வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப் இல்லை, ஓஎம்ஆர் டைப். இதில் யூபிஎஸ்சிக்கும் இதுக்கும் இருக்கிற வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, இதில் நெகட்டிவ் மார்க்கிங் கிடையாது. ஸோ எல்லா கொஷின்ஸையும் அட்டன் பண்ணலாம். இந்த ப்ரிலிம்ஸ் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இரநூறு கொஷின் கேட்கப்படும். அதில் இருபத்தஞ்சு கொஷின் மேக்ஸ் ஆகும். மேக்ஸ் அப்படின்னு சொல்லக்குள்ள அதையுமே ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டாபிக் மென்டல் எபிலிட்டியில் ஆப்டிடியூட் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து பதினஞ்சு கொஷினும், ரீசனிங்லேருந்து பத்து கொஷினும், மீதமுள்ள நூற்றி எழுபத்தஞ்சு கொஷின் ஜென்ரல் ச ஜென்ரல் ஸ்டடீஸ்ன்னு சொல்லிட்டு அதில் கேட்பாங்க. இதில் ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் மார்க் நீங்கள் எடுத்துட்டிங்கனாலே ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணிவிடுவீங்க, நீங்கள் மெயின்ஸுக்கு போயிடுவீங்க. கம்யூனல் படி பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் மேலே கீழே குறையலாம். பட் ஆனால் ஒன் ஃபார்ட்டி எடுத்துட்டிங்கன்னா சேஃப். ஸோ மெயின்ஸுக்கு போயிடுவீங்க. மெயின்ஸ் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு பேப்பர், எல்லாமே டிஸ்கிரிப்டிவ். பேப்பர் ஒன் பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு, எலிஜிபிலிட்டி பேப்பர். அதில் நாற்பது பர்சன்ட் மார்க் எடுத்தால் நீங்கள் எலிஜிபிள். அந்த மார்க் எடுத்தால் தான் உங்களோட அடுத்த மூணு பேப்பரான ஜென்ரல் ஸ்டடீஸோட பேப்பரை எடுத்து திருத்துவாங்க. So eligibility paper must. அடுத்தது பேப்பர் டூ, அதாவது ஜிஎஸ் ஒன். இது இந்த பே இந்த பேப்பரில் இரநூத்தம்பது மார்க்குக்கு கேட்பாங்க. சப்ஜெக்ட்ஸ் வந்து Indian history, social issues, ethics, இந்த மூணு டா சப்ஜெக்ட் டாப்பிக்கை பிரித்து இரநூத்தம்பது மார்க் கேட்பாங்க. ஜிஎஸ் டூ பேப்பர் த்ரீ பொறுத்தளவில் இரநூத்தம்பது, அதே இரநூத்தம்பது மார்க். சப்ஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் சொசைட்டி அப்படின்னு ஒரு பேப்பர் ஒன்று உண்டு. அந்த சொசைட்டி பேப்பரை மட்டும் நீங்கள் மற்ற எல்லா சப்ஜெக்டையும், அதாவது G S one, G S two, G S three இது எல்லாத்தையுமே நீங்கள் இங்கிலீஷில் எழுதினாலும் சொசைட்டி பேப்பரை மட்டும் நீங்கள் தமிழில் எழுதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ அந்த அந்த பேப்பர் மஸ்ட். நெக்ஸ்ட்டு அரசியலமைப்பு, இந்திய அரசியலமைப்பு பாலிட்டி, இதில் வந்து அதிகப்படியான கொஷின் கேட்பாங்க. அடுத்தது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி. இப்போது இப்போ ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் சயின்டிஃபிக் அட்வான்டேஜஸ் என்னென்ன நடந்திருக்கு, என்னென்ன புதுசாக கண்டுபிடிப்புகள் நடந்திருக்கு, அதை பற்றி கொஷின் கேட்பாங்க. ஸோ இந்த மூணு சப்ஜெக்ட்லேருந்தும் இரநூத்தம்பது மார்க். மூணாவது பேப்பர், அதாவது ஜிஎஸ் த்ரீ பேப்பர் ஃபோர், இந்த பேப்பரில் என்னென்ன வரும்னா ஜாகிரஃபி, என்விரான்மெண்ட், இது ரெண்டும் மேஜர் சப்ஜெக்ட், எக்கானமி, இந்த மூணு சப்ஜெக்டிலேருந்து சேர்த்து இரநூத்தம்பது மார்க். ஸோ ஃபஸ்ட்டு தகுதித்தாள் வந்து உங்களுக்கு எலிஜிபிலிட்டி மட்டும்தான். அதில் நாற்பது மார்க் எடுத்துட்டிங்கனாலே உங்கள் பேப்பர் அடுத்த மூணு பேப்பர் ஜிஎஸ் பேப்பரை திருத்த ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மூணு பேப்பரில் இருக்கிற மார்க்கை தான் டோட்டல் மார்க்கில் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மூணு பேப்பர்லையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது மார்க் இருக்கும். எழுநூற்றம்பது மார்க்குக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் எடுத்துட்டிங்கன்னா, ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் எடுத்தால் இன்னும் சேஃப். ஸோ எக்ஸாம் பேப்பரை பொறுத்து, காம்படிஷனை பொறுத்து கட் ஆஃப் ஏற குறையலாம். ஸோ மெயின் ஸ்டேஜ் ரெண்டாவது ஸ்டேஜ் கிளியர் பண்ணிடுவீங்க. அடுத்தது தேர்ட் ஸ்டேஜ் இன்டர்வியூ. இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா நூறு மார்க்குக்கு.
நூறு மார்க்கு நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் காலை வச்சாலே, உள்ள இன்டர்வியூ பேனலில் நீங்கள் என்ட்ரு ஆகிட்டாலே உங்களுக்கு வந்து lowest slab mark twenty five அதை கொடுத்துருவாங்க. நாலு ஸ்லாபாக பிரிப்பாங்க. ஸோ அதுபடி மார்க் கணக்கு பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு போஸ்டிங் எதை வச்சு கன் கன்சிடர் பண்ணுவாங்கன்னா, ப்ரிலிம்ஸ் பேப்பரை அது ஜஸ்ட் எலிஜிபிலிட்டி தான். ஸோ அந்த மார்க்கை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. மெயின்ஸில் இருக்க தமிழ் எலிஜிபிலிட்டியும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. மற்ற மூணு G S paper plus interview paper, இது நாலுத்தையும் கணக்கு பண்ணி டோட்டல் மார்க் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த டோட்டல் மார்க்கில் ஹையஸ்ட் போஸ்டிங் யாரோ அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ஹையஸ்ட் போஸ்டிங்ஸ் தான். அக்கார்டிங் டு the communal ரெப்ரசன்டேஷனை பொறுத்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் எடுக்கப்படும். ஃபஸ்ட்டு போஸ்டிங் எப்பயுமே எல்லாரும் டெபுட்டி கலெக்டர் தான் எடுப்பாங்க. அதுதான் வந்து உச்சபட்சம். அடுத்தது வந்து டெபுட்டி சூப்பரிண்டென்ட், அதுக்கப்புறம் மேற்பட்ட போஸ்டிங்கை அவங்க கம்யூனல் ரிசர்வேஷன் பொறுத்து அவங்க எடுத்துப்பாங்க. லாஸ்ட்டாக மூணாவது ஸ்டேஜ், கடைசி ஸ்டேஜ் இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூ பேனலில் நீங்கள் என்டர் ஆகிட்டாலே அந்த ஸ்லாபில் இருக்கிற கடைசி மார்க் உங்களுக்கு போட்டு தான் ஆகணும். டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஸ்லாப் மார்க், லாஸ்ட் ஸ்லாப். அதுலேருந்து செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் ஹையஸ்ட் ஸ்லாபாக வச்சு மார்க் போடுவாங்க. ஸோ உங்களோட ஓவரால் மார்க் எதுலேருந்து கணக்கு பண்ணுவாங்கன்னா G S one, G S two, G S three plus interview mark மட்டும்தான். ப்ரிலிம்ஸ் மார்க் எடுத்துக்கப்பட எடுத்துக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எலிஜிபிலிட்டி மார்க், தமிழ் எலிஜிபிலிட்டியான ஃபஸ்ட்டு பேப்பர் ஒன் மார்க் எடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த ஓவராலாக மார்க்கை கணக்கு பண்ணி ரேங்க் வைஸ் ஆர்டர் பண்ணி கம்யூனல் ரிசர்வேஷனில் ஹையஸ்ட் போஸ்டிங் எதுவோ அந்த போஸ்டிங்கை நீங்கள் எடுத்துக்கலாம். ரைட், இதுதான் வந்து குரூப் ஒன்னோட ஓவரால் வியூ. அடுத்தது குரூப் டூவோடது பார்ப்போம். Group two, group two A இந்த ரெண்டு போஸ்டிங்ஸும் எப்படி இருக்கும்னா, ஹையஸ்ட் போஸ்டிங்கான குரூப் ஒன்னுக்கு அசிஸ்டன்ஸ் லெவலாக இருப்பாங்க. டூ வந்து அந்த டூ டூ ஏல குரூப் டூவோட போஸ்டிங் இன்னும் ஹையர் போஸ்டிங்காக இருக்கும். அந்த டூவில் என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குன்னா மேஜர் போஸ்டிங்ஸாக சப் ரிஜிஸ்டர் போஸ்டிங் வரும், முனிசிபல் கமிஷனர் போஸ்டிங் வரும், கோஆப்ரேட்டிவ் ஆஃபீஸர் போஸ்டிங் வரும். டூ ஏல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற போஸ்டிங்கில் local fund auditing, revenue assistant இதை மாதிரி ம கொஞ்சம் மைனர் போஸ்டிங்காக வரும். பே கிரேட் பே கிரேட் மட்டும்தான் டூக்கு டூ ஏக்கும் வித்தியாசம். பட் ஆனால் அஃபிஷியல் பவர்ஸ்லாம் மோரார்லெஸ் ஈக்குவலாக தான் இருக்கும். ரைட், இப்போ இந்த டூ டூ ஏ இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே ஒரே ப்ரிலிம்ஸ் தான். இந்த ப்ரிலிம்ஸில் ஜென்ரல் லாங்குவேஜ் நூறு கொஷினுக்காகவும் ரெண்டாவது நூறு கொஷின் வந்து ஜிஎஸ்க்காகவும் இருக்கும், ஜென்ரல் ஸ்டடீஸ்க்காகவும் இருக்கும். இதில் என்ன ட்ரிக்குனா ஜிஎஸ் அதாவது ஜென்ரல் லாங்குவேஜ் பேப்பரில் உங்களுக்கு எய்தர் த ஜென்ரல் தமிழ் எடுத்துக்கலாம், இல்லை ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்துக்கலாம். ரெண்டு சப்ஜெக்ட் ரெண்டு சப்ஜெக்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அட்டன் பண்ண போகிற ப்ரிலிம்ஸில் அட்டன் பண்ண போகிற இரநூறு மார்க்குக்கு இரநூறு கொஷினுக்கு நூறு கொஷின் மட்டும் இந்த லாங்குவேஜ் மட்டும் பேஸ் பண்ணியே இருக்கும். So language plays major role இங்கே. அடுத்து வர்ற நூறு கொஷினில் இருபத்தஞ்சு கொஷின் பார்த்தீங்கன்னா மென்டல் எபிலிட்டி. அந்த மென்டல் எபிலிட்டியில் பதினஞ்சு கொஷின் ஆப்டிடியூடும் பத்து கொஷின் ரீசனிங்கும் இருக்கும். அடுத்து வர எழுபத்தஞ்சு கொஷின் ஜி ஜென்ரல் ஸ்டடீஸில் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸ் மேஜராக இப்படி தான் இருக்கும். சொசைட்டி பேப்பர் ரொம்ப முக்கியம், அட்மினிஸ்ட்ரேஷன் பேப்பர் ரொம்ப முக்கியம், அடுத்து ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, இப்போ இதில் இன்னொரு செக் பாயிண்ட் அப்படின்னா சயின்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அந்த சயின்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு அஞ்சு மார்க் இதில் ஒதுக்கியிருக்காங்க. பட் ஆனால் நீங்கள் அஞ்சு மார்க்குக்கு நீங்கள் கவர் பண்ண வேண்டிய போர்ஷன் நிறையா இருக்கும். ஸோ நீங்கள் பெட்டர் இந்த சயின்ஸ் சப்ஜெக்டை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு மற்ற சப்ஜெக்டை கவர் பண்ணி இந்த இரநூறு கொஷினுக்கு ஒன் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இல்லை ஒன் ஃபார்ட்டி இந்த அளவுக்கு எடுத்துட்டிங்கன்னா எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் ஓரளவுக்கு ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகிடும். ஸோ அடுத்தது மெயின்ஸ் ஸ்டேஜ், குரூப் டூவோட மெயின்ஸ் ஸ்டேஜ். இந்த மெயின்ஸ் ஸ்டேஜில் இதுக்கும் ஒரு தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் உண்டு. இந்த குரூப் டூவோட மெயின்ஸில் இருக்க தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பரில் group two A candidate, group two candidate, இந்த ரெண்டு கேண்டிடேட்டுமே எழுதுவாங்க. என்ன சார் வித்தியாசம் அப்படின்னா, ஒன்ஸ் இந்த எலிஜிபிலிட்டி பேப்பரில் கிளியர் ஆன பிறகு டூ கேண்டிடேட்ஸ் வந்து ஒரு மெயின்ஸ் எழுதுவாங்க. அந்த மெயின்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டிஸ்கிரிப்டிவாக இருக்கும். டூ ஏ கேண்டிடேட்ஸ் வந்து என்ன எழுதுவாங்கன்னா O M R based two A mains எழுதுவாங்க. ஸோ இப்போ நான் ஒரு ஒரு மெயின்ஸுக்கு வித்தியாசம் சொல்லிடுறேன். இப்போ டூ ஏ கேண்டிடேட்டு அவங்களோட மெயின்ஸ் எழுத போகிறாங்கன்னா அங்கேயும் இரநூறு கொஷின்ஸ் இருக்கும். இரநூறு கொஷின்ஸ் ஓஎம்ஆர் டைப். அதில் அறுபது கொஷின் பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் தமிழில் ஆர் ஜென்ரல் இங்கிலீஷ் இந்த ரெண்டு சப்ஜெக்டை பொறுத்து அறுபது கொஷின் இருக்கும். நாற்பது கொஷின் பார்த்தீங்கன்னா ரீசனிங் மட்டும் இருக்கும். இது நல்லா கவனிச்சுக்கணும். இதில் மென்டல் எபிலிட்டியில் ஆப்டிடியூட் வராது. நாற்பது கொஷின் ரீசனிங் மட்டும். மிச்சம் இருக்கிற நூறு கொஷின்ஸ் ஃபுல்லாக வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் மட்டும். இதில் அந்த வருஷம் எழுதுகிற அந்த கா கேண்டிடேட்ஸை பொறுத்து உங்களோட கட் ஆஃப் ஏறலாம் இறங்கலாம். ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் இல்லை ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் இருந்துட்டிங்கன்னா, ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் இருந்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு டூ டூ ஏவோட மெயின்ஸ் கிளியர் ஆகிடும். இப்போ அப்படியே டூ மெயின்ஸுக்கு வந்தீங்கன்னா இது டிஸ்கிரிப்டிவ் பேப்பர், ஒரே பேப்பர், முந்நூறு மார்க், மூணு மணி நேரம் கொஷின். இந்த இந்த பேப்பர் ஃபுல்லாக டிஸ்கிரிப்டிவாக இருக்கும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அது ஓஎம்ஆர், இது டிஸ்கிரிப்டிவ் ரிட்டர்னிங் டைப்பில் இருக்கும். இதில் மேஜர் சப்ஜெக்டாக polity, history, economics, geography, Tamil Nadu society இந்த மாதிரி சப்ஜெக்ட் மெயின் சப்ஜெக்ட்லேருந்து மார்க்கை ஸ்பேர்ஸ் பண்ணி நீங்கள் எழுதுகிற மாதிரி ஆயிருக்கும். ஸோ இதுலேயும் வந்து மார்க் அடிப்படையில் உங்களோட ரேங்கிங்ஸ் விதிக்கப்பட்டு உங்களுக்கான போஸ்டிங் தரப்படும். நல்லா நோட் பண்ணிக்கணும். இந்த டூ டூ ஏ இது ரெண்டுத்துக்கும் மெயின் மெயின்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இன்டர்வியூ கிடையாது, ஸ்ட்ரெயிட் போஸ்டிங் தான். இதுதான் குரூப் ஒன்றுக்கும் குரூப் டூக்கும் டூ ஏவுக்கும் உள்ள வித்தியாசம். அடுத்தது குரூப் ஃபோர், மூணாவது எக் மூணாவது அதாச்சும் எப்படி சொல்கிறது, அடுத்த அடுத்தபடியான அவங்களுக்கு அசிஸ்டண்ட்டாக போஸ்டிங் வர்றது தான் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம். இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் எல்லாரும் ஆசைப்படுற போஸ்டிங் விஏஓ, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸாக தான் இருக்கும். அந்த போஸ்டிங் உண்டு. ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ஜூனியர் அசிஸ்டண்ட். மற்றபடி எல்லா எல்லா ஆஃபீஸ்லேயும் ஜேஏ இவங்களாக தான் இந்த குரூப் ஃபோரால் பாஸ் பண்ணப்பட்டவங்க தான் அங்கே போய் சேருவாங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு வருவோம். இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்டேஜ் தான், ரெண்டு ஸ்டேஜ் மூணு ஸ்டேஜ் எல்லாம் இல்லை, ஒரே ஒரே ஸ்டேஜ், ஓஎம்ஆர் பேஸ்ட், இரநூறு கொஷின். இதில் ஜென்ரல் தமிழ் தான் மேக்ஸ் எல்லாருமே எடுக்கணும். ஜென்ரல் தமிழ் ஒரே ஒரு எக்ஸப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் இங்கிலீஷ் யார் எடுக்கலாம் அப்படின்னா ஃபிசிக்கலி சேலஞ்சு மாற்றுத்திறனாளிகள் மட்டும் இங்கிலீஷ் எடுத்துக்கலாம். ஸோ அவங்க மட்டும் வேணால் எடுத்துக்கலாம். இதோட எக்ஸாம்ஸ் எப்படி இருக்குன்னா இரநூறு கொஷின், நூறு கொஷின் வந்து ஜென்ரல் தமிழ், அது மாற்றுத்திறனாளிக்கு மட்டும் ஜென்ரல் இங்கிலீஷ். மற்றபடி மிச்சம் வர்ற அடுத்து வர்ற நூறு கொஷின் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஷின் மென்டல் எபிலிட்டி, எழுபத்தஞ்சு கொஷின் ஜென்ரல் ஸ்டடீஸ். அந்த இருபத்தஞ்சு மென்டல் எபிலிட்டியில் பதினஞ்சு கொஷின் பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் மட்டும். அடுத்த பத்து கொஷின் பார்த்தீங்கன்னா ரீசனிங். அடுத்து வர்ற எழுபத்தஞ்சு கொஷினில் நான் இப்போ ஒரு சப்ஜெக்ட்ஸை வரிசைப்படுத்துவேன். அந்த வரிசைப்படி தான் வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் அதிகப்படியாக கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு உச்சபட்சம் அப்படின்னு எதுன்னு கேட்டிங்கன்னா சொசைட்டி பேப்பர். அந்த சொசைட்டி பேப்பரில் தான் மேக்ஸிமம் கொஷின்ஸ் வரும். அடுத்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பேப்பர், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்கானமியும் சேர்த்துட்டாங்க, அதுலேருந்து இருபது கொஷின் வரும். அடுத்தது வந்து பாலிட்டி பேப்பர், பாலிட்டிலேருந்து பதினஞ்சு கொஷின் வரும். அடுத்தது வந்து ஹிஸ்ட்ரி பதினஞ்சு பத்து கொஷின் உண்டு. அதுக்கப்புறம் ஜாகிரஃபி அஞ்சு கொஷின். அதுக்கப்புறம் சயின்ஸ். இதுலேயும் ட்ரிக் என்னென்னா சயின்ஸுக்கு வந்து அஞ்சு கொஷின் ஒதுக்கியிருக்காங்க, ஆனால் அதுக்கு படிக்க வேண்டிய சிலபஸ் வைடாக இருக்கும். ஸோ நல்ல எக்ஸ்பீரியன்ஸான கேண்டிடேட் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சயின்ஸ் அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஒரு அஞ்சு கொஷினுக்காக ஒரு பத்து புக்கு பதினஞ்சு புக்கு படிக்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த சயின்ஸை மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் படிப்பாங்க. ஸோ இதுக்கு மட்டும் கட் ஆஃப் வந்து குரூப் ஃபோருக்கு மட்டும் எப்பயுமே வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் இல்லை ஒன் செவன்ட்டி ப்ளஸ் தான் இருக்கும். எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு கம்யூனிட்டிக்கு இன்னொரு கம்யூனிட்டிக்கு மே மேக்ஸிமம் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மார்க் இல்லை மூணு மார்க். பிஎஸ்டிஎம் வச்சுருந்தா இன்னும் பெஸ்ட். ஸோ உங்களோட மார்க் அடிப்படையில் ரேங்க் செய்யப்படும், ரேங்க் அடிப்படையில் உங்களோட போஸ்டிங் எடுத்துக்கலாம். ஸோ வரப்போகிற ஜூலை பதிமூணு வந்து குரூப் ஃபோர் இருக்கிறதுனால அந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் பற்றி ஓவர்வியூ மட்டும் இல்லாமல் இன்டெப்த்தாக syllabus wise, subject wise mark எப்படி அலாட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத, எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ ஜென்ரல் தமிழ் ஜென்ரல் தமிழில் நூறு கொஷின். பழைய மாதிரி இல்லாமல் இப்போது எந்த டாப்பிக்லேருந்து எவ்வளோ கொஷின் வரப்போகுது அப்படிங்கிறத முதற்கொண்டு தெளிவாக கொடுத்துட்டாங்க. அதன்படி பார்த்தோம்னா இலக்கணம், இலக்கணம்லேருந்து டெஃபினட்டாக இருபத்தஞ்சு கொஷின் அப்படி சொல்லி கொடுத்துட்டாங்க. அடுத்தது தமிழ் அறிஞர்களின் தமிழ் தொண்டு அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்து அதுலேருந்து பதினஞ்சு கொஷின். ஒட்டு மொத்தமாக நாற்பது கொஷின் இந்த ரெண்டுத்துலேருந்து மட்டும் வந்துடும், ரெண்டு ரெண்டு பெரிய ஹெட்டிங்ஸ்லேருந்து. மீதம் இருக்கிற கலைச்சொல், சொல்லகராதி, இதில் எல்லாத்தையும் சேர்த்து அறுபது கொஷின். ஓகேவா? இந்த நூறு கொஷின் கவர் ஆகிடும். இந்த நூறு கொஷின் சிலபஸ் வைஸ் பிரிச்சுட்டாங்க, இப்படி தான் வரப்போகுது. எப்படி கவர் எப்படி படிக்கலாம் அப்படின்னா ஸ்கூல் புக்ஸ் தான் மெயின் சோர்ஸ். ஸ்கூல் புக்ஸில் புது புக்கு, புது தமிழ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் வந்த எடிஷனில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கிற புக்கு கன்ஃபார்ம் படிச்சே ஆகணும். கொஷின் பேப்பர் மேபி எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு அவங்க சொல்லியிருக்கலாம், ஆனால் லெவல்த்து டுவெல்த்துலேருந்து கொஷின் வரும். அதே போல் பழைய புக், பழைய புக்கில் நீங்கள் எல்லாத்தையும் படிக்கணுமான்னு கேட்டால் அவசியம் இல்லை. சிலபஸில் சொல்லியிருக்கிற இலக்கணம் எங்கே இருக்குது, இலக்கியம் எங்கே இருக்குது, அறிஞர்கள் யார் யார், அதை தேடி அதை படிக்கலாம். ஸோ இதை மட்டும் படிச்சுட்டு போதும். மேபி உங்களுக்கு அடிஷ்னலாக தேவை, இன்னும் எனக்கு ஸ்ட்ரென்த்து கான்ஃபிடன்ஸ் தேவை அப்படின்னு நினச்சின்னா தேவிரான்னு ஒரு புக் இருக்குது. அந்த புக்கை ரெஃபர் பண்ணி படிச்சிங்கன்னா ஓவரால் நூறு கொஷின் கவர் ஆகிடும். நான் நூறு கொஷினில் எப்பயுமே கிளியர் பண்ணவங்க எல்லாரும் தமிழில் ninety five plus ninety to ninety five confirm இருக்கணும். நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கிறவங்க தான் பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஸோ இரநூறு கொஷினில் டாப் நூறு கொஷின் இதுதான். நூறு கொஷினில் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இருந்தால் தான் you are on the race, ரேஸ்லேயே நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். அடுத்து இருக்கிற நூறு கொஷினில் இருபத்தஞ்சு கொஷின் வந்து மென்டல் எபிலிட்டி டாப்பிக்கில் பிரிக்கிறாங்க. மென்டல் எபிலிட்டியில் பதினஞ்சு கொஷின் வந்து ஆப்டிடியூட் அப்படின்ற ஒரு டாபிக். அந்த டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா simplification, time and work, simple interest, compound interest, அந்த மாதிரி கொஞ்சம் முக்கியமான முக்கியமான சால்வ் பண்ணுறக்கூடிய கொஞ்சம் கடினமாக இருக்கிற அந்த டாபிக்ஸ்லேருந்து பதினஞ்சு கொஷினும், அதுக்கு அடுத்து வர்றது ரீசனிங் டாபிக். அந்த ரீசனிங்கில் என்னென்ன கேட்பாங்கன்னா பிளட் ரிலேஷன், டைஸ், இந்த மாதிரி அனலைசிஸ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். நம்பர் சீரிஸ், இந்த மாதிரி அனலைஸ் பண்ணி போடுற மாதிரி இருக்கிறதுலேருந்து பத்து question. So one twenty five question இருக்குது. இந்த இருபத்தஞ்சு கொஷின் எங்கேருந்து சார் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி மேக்ஸிமம் எஸ்எஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து தான் மேக்ஸிமம் எடுக்கிறாங்க. ஸோ நீங்கள் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கலாம். ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த இருபத்தஞ்சுக்கு கண்டிப்பாக இருபத்தி மூணுக்கு மேலே கொஷின் போட்டிருந்தா தான் you are on the race. ஓகேவா? அடுத்து வர்ற எழுபத்தஞ்சு கொஷின், அந்த அடுத்து வர்ற எழுபத்தஞ்சு கொஷின்லேயும் இப்போ கொடுத்துருக்கிற சிலபஸில் டாபிக் வைஸ் எவ்வளோ மார்க் வரும் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ ப்ரையாரிட்டி வைஸ் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து his Tamil society, அதான் தமிழ் வரலாறு, தமிழ்நாட்டின் வரலாறு மற்றும் பண்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த டாபிக். இந்த டாப்பிக்லேருந்து இருபது கொஷின். இந்த டாப்பிக்கில் அந்த எட்டு தொகை, பத்து பாட்டு, சங்க இலக்கியங்கள் இதெல்லாம் பற்றி வரும், மூவேந்தர்கள் பற்றிலாம் வரும். நம்ம தமிழ்நாடு சர்வீஸ்ன்றதுனால இதுலேருந்து அதிக கொஷின் கேட்கணும் முடிவு பண்ணி இதுலேருந்து கேட்குறாங்க. அடுத்த ரெண்டாவது டாபிக் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸும் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் அப்படின்னு சொல்லி இந்த டாபிக், இந்த ரெண்டுத்துலேயும் சேர்த்து இருபது கொஷின், நாற்பது கொஷின் ஆயிடுச்சா. அடுத்தது வந்து பாலிட்டி. பாலிட்டியில் பதினஞ்சு கொஷின். அரசியலமைப்பில் எப்பயுமே எப்பயுமே கேட்குற டாபிக்ஸ் கொஞ்சம் டாபிக்ஸ் இருக்குது. Fundamental rights, D P S P, fundamental duties, இந்த மாதிரி டாபிக்ஸை மேஜராக நீங்கள் கவர் பண்ணணும். இப்போ இன்னொரு ட்ரிக் என்னென்னா ஸ்ட்ரைட்டாகவே நேராக ஆர்டிகல்ஸ் கேட்குறாங்க. ஸோ முக்கியமான ஆர்டிகல், கரண்ட் அஃபேர்ஸில் இருக்கிற ஆர்டிகல்ஸை நீங்கள் நோட் பண்ணி வச்சு அதை மறுபடியும் படிக்கணும். ஸோ பாலிட்டி முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக பத்து கொஷின். ஹிஸ்ட்ரியில் எப்படி இருக்குன்னா இந்தியன் ஹிஸ்ட்ரி மட்டும் தனியாக கேட்டிருக்காங்க. இந்தியன் ஹிஸ்ட்ரியில் மேஜர் டாப்பிக்கான ஐவிசி, அதான் இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், குப்தர்கள், மராத்தாஸ், இவ முகலாயர்கள், டெல்லி சுல்தான், இதுங்களை பற்றி ஒரு பாகமாகவும், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு செவன்டீன் not seven Aurangzeb டெத்துலேருந்து nineteen forty seven Indian independence கிடைச்ச வரைக்கும் இது ஒரு டாப்பிக்காகவும் சேர்த்து பதினஞ்சு கொஷினுக்கு கேட்குறாங்க. அடுத்தது வந்து ஜாகிரஃபி.
ஜாகிரஃபியில் வந்து அஞ்சு கொஷின். இது கண்டிப்பாக நீங்கள் ஸ்கோர், இது வந்து பேசிக் ஸ்ட்ராங்காக இருந்தால் இந்த இந்த ஜாகிரஃபி கொஷினை ஃபேஸ் பண்ணிடலாம். அஞ்சு கொஷின் எப்பயுமே ரெகுலராக கேட்க ஏரியாஸ் கொஞ்சம் இருக்குது. Soil types, river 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 drainage system, ocean, இந்த மாதிரி டெரிட்டரி ஓரியன்ட், இதெல்லாம் வந்து எப்ப அது மாதிரி என்விரான்மெண்ட் ஓரியன்ட், இதை மாதிரி டாபிக்ஸ் வந்து ரெகுலராக எப்பயுமே கேட்டுட்டு இருக்க டாபிக்ஸ். இந்த டாபிக்ஸ் ஓரளவு கவர் பண்ணிட்டீங்கன்னா ஜாகிரஃபி கொஷினை ஃபேஸ் பண்ணிடலாம். கடைசியாக வர்றது வந்து சயின்ஸ். எப்பயுமே சொல்கிற மாதிரி சயின்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு கொஷின் நமக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது கவர் பண்ண வேண்டிய புக்ஸு மட்டும் பத்துலேருந்து இருபது புக்ஸ் இருக்குது. அதுவும் டெக்னிக்கல் டேர்ம்ஸ் நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு கம்மி டைம் இருக்குது அப்படின்னக்குள்ளே நீங்கள் சயின்ஸில் மேக்ஸிமம் ஃபோக்கஸ் பண்ணாமல் மற்ற இருக்கிற எழுபது கொஷினில் எழுபத்தஞ்சு கொஷினில் அஞ்சு கொஷின் மட்டும் நெக்லெக்ட் பண்ணிட்டு மற்ற இருக்கிற எழுபது கொஷினை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சிங்கன்னா ஓகே, இதில் ஓரளவுக்கு கிளியர் ஆகிடும். ஓகே, நீங்கள் சார் இந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் எப்படி சார் கிளியர் கவர் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ரைமரி சோர்ஸ் ஸ்கூல் புக்ஸ் தான். ஸ்கூல் புக்ஸில் இருக்கிற சிக்ஸ்த்து டு டுவெல்த் அதில் சிலபஸ் படி இந்த ஸ்டாண்டர்டில் மேக்ஸிமம் நைன்த்து டென்த்து புக்கில் தான் எல்லா கொஷின்ஸும் எல்லா சிலபஸும் கவர் ஆகிருக்கும். நீங்கள் அதை மஸ்ட்டு படிச்சுக்கணும். Sixth seventh first ninth tenth, அப்புறம் சிக்ஸ்த்து செவன்த்து டைம் இருந்தால் ரொம்ப பேசிக்காக இருக்கும், டைம் இருந்தால் படிக்கலாம். லெவன்த்து டுவெல்த்து ரொம்ப ரேராக வச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது நூறு கொஷின் இருக்கிற தமிழையும் இருபத்தஞ்சு கொஷின் இருக்கிற மேக்ஸையும் தான். ஸோ அந்த நூ நூற்றி இருபத்தஞ்சு கொஷினில் நூற்றி இருபதுக்கு மேலே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இந்த எழுபத்தஞ்சு கொஷினில் நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது கொஷின் நீங்கள் அடிச்சிடலாம் ஸ்கூல் புக்ஸை மட்டும் படித்தாலே. ஸோ ஒன் செவன்ட்டி வந்துடும், one sixty five to one seventy வந்துடும். கட் ஆஃப் கிளியர் ஆகிடலாம், உள்ளே போயிடலாம். ஸோ ஆல் the best, எல்லாம் நல்லா பண்ணுங்கள். Thank you.